இந்தியாவிலே டாப் பணக்காரர் தான் இந்த அம்பானி. அம்பானி குடும்பத்தோட மகன் அனந்த் அம்பானியோட வெட்டிங் வந்து ஜூன் மாதம் நடைபெறத்துக்காக காத்துட்ருக்கு. அந்த வகையில் மார்ச் மாதம் அவங்களோட ப்ரீ வெட்டிங் வந்து நடந்துட்டுருக்கு. ரொம்பவே கோலாகலமாக அந்த வெட்டிங் வந்து நடைபெற்றிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கிராண்டாக எல்லாரையுமே வியக்க வைக்கிற அளவுக்கு அந்த வெட்டிங் ப்ரீ வெட்டிங் நடைபெற்றிருந்துச்சு. இதில் எல்லாராலையுமே பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க செஞ்ச செலவுகள் அவங்க செஞ்ச செலவுகள் எல்லாமே எங்கள் எல்லாரையுமே வியக்க வைக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. அதில் என்ன ரொம்ப ரொம்ப வியக்க வச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிப்ஸ்டிக். அதாவது நாங்கள் நார்மல் லிப்ஸ்டிக் எவ்வளோத்துக்கு வாங்குவோம்? ஒரு நூறுரூவா, இருநூறுவா, மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டாயிரம், மூவாயிரம், அதையும் மிஞ்சினா நாற்பதாயிரம். ஆனால் இந்த வெட்டிங்கில் நீதா அம்பானி, அம்பானியோட ஒய்ஃபான நீதா அம்பானி அவங்களோட லிப்ஸ்டிக்குக்காக செலவழித்த அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னா நாற்பது லட்சம். அவங்கள்ட்ட இருக்கிற அந்த சொத்து மதிப்புக்கு இந்த நாற்பது லட்சம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய காசாக இருக்காது. ஆனாலும் ஒரு லிப்ஸ்டிக்குக்கு நாற்பது லட்சம் செலவழிக்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாப்போம். உங்களுக்கு அந்த செலவு என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.